அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயணம், கிரீஷ்ம ருது, ஆனி 21, ஆங்கிலம் ஜூலை 5, சனிக்கிழமை. வளர்பிறை தசமி திதி இன்றிரவு 7 மணி அளவு வரை, அதன் பிறகு ஏகாதசி திதி. சுவாதி நட்சத்திரம் இன்றிரவு 7:45 மணி அளவு வரை, அதன் பிறகு விசாக நட்சத்திரம். சித்தம் நாம யோகம், கரசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை சொன்னாலே பெரும்பாலானவர்கள் ஆலயம் சென்று சனி பகவானை வழிபடுவதை இப்போது வழக்கமாக்கி கொண்டிருக்கின்றோம். நல்ல விஷயம்தான். நோக்கம் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆலயத்துக்கு தான் போகிறோம். அதனால் நடக்கக்கூடிய செயல் நல்ல செயலாகத்தான் இருக்கின்றது. அதனால் பெரும்பாலானவர்கள் சனிக்கிழமை நாளில் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெரும்பாலான ஆலயங்களில் பக்த கோடிகள் நிரம்பி வழிகிறோம். அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்தேறும். அப்படி போகும்போது நம்ம சனி பகவானை பிரதானமாக வழிபடுறோம். சனி பகவானை வழிபடும்போது அவருக்கு இந்த நல்லெண்ணெய் தீபம் நம்ம போடுகிறோம். அவருடைய தானியம் எள்ளாக இருக்குது, அதிலிருந்து கிடைக்கக்கூடியது நல்லெண்ணெய். அதாவது நல்லெண்ணெய்க்கு தைலம்ன்றது பெயர். தைலம்னா இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த தலைவலி, கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் தடவிக்கிறோம் இல்லையா, அதை தைலம்னு சொல்கிறோம். பரவாயில்ல, சொல்லலாம். ஆனால் தைலம்னா திலம் அப்படின்னு சொன்னால் எள்ளுன்னு அர்த்தம். திலத்திலிருந்து வரக்கூடியது தைலம். நல்லெண்ணெய்க்கு தைலம் அப்படின்னு பெயர். அதனால் அந்த நல்லெண்ணெய் கொண்டு நம்ம சனி பகவானுக்கு தீபம் ஏற்றணும், தாராளமாக ஏற்றலாம், செய்யலாம். அப்போ இந்த நவகிரக வழிபாடு நம்ம சனிக்கிழமை செய்கிறோம். அதுக்காக ஆலயத்திற்கு போகிறோன்றதுனால சரி. அப்படி செல்லும்போது நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே முழுமுதற் கடவுளாக விநாயகப் பெருமான் இருப்பார். பெருமாள் கோயிலுக்கு போனால் கூட நிறைய கோயிலில் அங்கே தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லி பிள்ளையார் இருப்பார். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார், துர்க்கை, ஆஞ்சநேய சுவாமிலாம் பெருமாள் கோயில்னே இருப்பாங்க. அங்கே இருக்கும்போது விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார்னு இருப்பார், துர்க்கை விஷ்ணு துர்க்கைன்னு இருப்பாங்க, ஆஞ்சநேயர் அங்கேயும் இருப்பார். பெரும்பாலும் சிவாலயத்தில் தூணில் இருப்பார், ஒரு சில ஆலயத்தில் சன்னதியில் இருப்பார். பெருமாள் கோயிலில் விசேஷமாக சன்னதியில் இருந்து நமக்கு அருள் பாலிப்பார். இப்படி நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த ஆலயத்தினுடைய ஆகம விதியின்படி வழிபாட்டை மேற்கொள்ளணும். முதல்ல விநாயகர் பெருமானை வழிபடணும். அப்புறம் பிரதட்சிணமாக ஒவ்வொரு பரிவாரத்தில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வத்தையும் சன்னதி தோறும் சென்று வழிபடணும். பிறகு தாயாரையும் அதில் வழிபட்டுட்டு அதன் பிறகு பெருமாளை வழிபடணுன்றது பெருமாள் கோயிலினுடைய நியதியாக இருக்கும். சிவாலயத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு, முருகப்பெருமானை வழிபட்டு, அம்மையப்பன் பார்வதி பரமேஸ்வரன் வழிபட்டு, அந்த பிரதானமாக நம்ம வரும்போது பிரதட்சிணமாக வரும்போது அந்த பரிவார தெய்வங்கள், கோஷ்டமூர்த்திகள் இவங்களெல்லாம் வழிபட்டு கடைசியாக வரும்படி நவக்கிரக சன்னதி இருக்கும். அப்போ நம்ம அவரை வழிபடணும். அதன் பிறகு ஆஞ்சநேயர் ஏதாவது ஒரு தூணில் இருப்பார், அவரை பார்த்துட்டு நம்ம வருவோம். நிறைய பேருக்கு நேரடியாக சனி பகவானிடத்தில் போய் விளக்கேற்றக்கூடிய ஒரு முறையை இப்போ கடைபிடிக்கிறீங்க, அப்படி ஒரு பழக்கமாகி இருக்குது. அதற்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது, முதல்ல போய் அதை செஞ்சுட்டு அப்புறம் சுவாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், கடைசியாக போய் நவகிரக வழிபாடு செய்தால் சனியை பார்த்தா நமக்கு அப்படியே சனி கூடயே வந்துடுவார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. இரண்டாவது, அந்த சனி பகவானை நேரடியாக நின்று பார்க்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. அவருடைய பார்வை அப்படியே பட்டுவிடும், குரூர பார்வையாக அது இருக்கும், கஷ்டங்கள் ஏற்படும்னு. எந்த தெய்வத்தையுமே நேரடியாக எதிரில் நின்று வழிபடக்கூடாது. பெரும்பாலும் கிழக்கு பார்த்து சுவாமி இருக்காருன்னு சொன்னால் நம்ம வடக்கு பார்த்து நின்று தான் வழிபடணும். அப்படி சுவாமி எந்த திசையை பார்த்து இருந்தாலும் நம்ம ஒரு புறமாக இருந்து தான் வழிபடணும். நேர் எதிராக எந்த தெய்வத்திற்குமே நிற்கக்கூடாது. அப்புறம் இப்போ நம்ம பரிகாரமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அன்றாட வாழ்க்கை முறையாக கடைபிடித்தார்கள். சனிக்கிழமைனா காலையில் முதல் விஷயம் அந்த தைலம், அந்த நல்லெண்ணெய் கொண்டு சனி நீராடுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம உடலெங்கும் வந்து பூசி அதன் பிறகு தலைக்கு குளிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. அங்கேயே சனி தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. நம்முடைய முன்னோர் வந்து வாழ்க்கை முறையில் கடைபிடித்த ஒன்றை இப்போ நம்ம பரிகாரமாக செய்து கொண்டு இருக்கின்றோம். அதனால் அதை செய்யாத போது நம்ம வந்து இதை போல் அதையே நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றலாம். இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, அவரை முதல்லையே போய் பார்க்கலாமா, எல்லா வழிபாட்டையும் முடித்து கொண்டு பார்க்கலாமா, நேரடியாக நின்று பார்க்கலாமான்னு சொல்லி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கங்களை நம்ம பார்த்தோம். அடுத்து இன்றைக்கான நவகிரக நிலையை தெரிந்து கொள்வோம். ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து நல்ல நண்பர்கள் கிடைக்கிறது, உடன் பணியாற்றக்கூடியவர்களோடு நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறது, உடன் பிறந்தவர்களோடு ஒற்றுமையாக இருக்கிறது, பல நாள் விரோதம் சிநேகமாக மாறுவது, தம்பதிகள் வந்து அந்யோன்யமாக இருப்பது, கருத்து வேறுபாடுகள் அனைத்தையும் பேசி சரி செய்து கொள்வது, இப்படியாக நற்பலனை அனுபவிக்கக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் குடும்பாதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்க, வளர்பிறை சந்திரன் சுபராக 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கறதுனால குடும்ப ஒற்றுமை, தம்பதிகள் ஒற்றுமையாக இருக்கிறது, நண்பர்களிடத்தில் சகோதரர்களிடத்தில் ஒற்றுமையாக இருக்கிறது. இந்த பலனெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு அனுகூல பலனை பெற முடியும். இன்றைய நாளில் இங்கே போட்டித் தேர்வுகள், அதுபோல் ஒரு நேர்முக தேர்வுலாம் இருந்தால் அதில் வெற்றி பெறக்கூடிய அம்சம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பெரிய வேலைகளை எடுத்திருக்கீங்க, வீடு கட்டுறது, கல்யாணம் போன்ற விஷயங்கள், அதெல்லாம் வந்து நீங்கள் நல்ல நம்பிக்கையை பெற முடியும். அதற்கான பொருளை வந்து நீங்கள் இப்போது தயார் செய்ய முடியும். அதற்கான நிறைய பேர் உதவி செய்யணும் இல்லையா, அவங்களிடத்தெல்லாம் போய் நீங்கள் உதவி கேட்கலாம். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி தான் ஒரு கல்யாணத்தை பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது. பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். இன்றைக்கு வந்து மிகச்சரியான தெளிவும் புரிதலும் புத்திசாலித்தனமும் இருக்கும்போது, இதை பயன்படுத்தும் போது பலன் கிடைக்க பெறுவீர்கள்.
கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. வழக்கமான பணிகளெல்லாம் செஞ்சு முடித்து அடுத்து என்ன, எதிர்காலத்தில் நம்ம வந்து பதவி உயர்வு பெறுவதற்கு என்ன படிக்கணும், கற்றுக்கணும், இந்த பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு பொருள் போடணுமா, அல்லது வந்து இதை இன்னும் அப்டேட் பண்ணணுமா, நிறைய வேலையாட்களை எடுக்கணுமா, என்ன பண்ணணும், இப்படியான விஷயங்கள்லாம் சிந்திக்கலாம், பலன் கிடைக்க பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு ஆரோக்கியம் சீராகும். எப்படிப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். ராசிநாதனே ஆறாம் அதிபதியாகவும் இருக்கார். அவர் ராசியில் இருக்கார், ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ஆறாம் இடத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து அந்த இடத்திற்கு குரு பார்வை கிடைத்து கொண்டு இருக்கின்றது. லாப ஆதாய வெற்றி பெறக்கூடிய ஸ்தானத்தில் சனி சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். அதனால் எப்படிப்பட்ட உடல் உபாதை இருந்தாலும் மீண்டு வர முடியும், நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். பொருளாதார நிலையில் மிகவும் நலிவடைந்தவர்கள், நிறைய பொருட்களை இழந்தவர்கள், செல்வத்தை இழந்தவர்கள், பறிகொடுத்தவர்கள், அவங்கெல்லாம் மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்ப வரக்கூடிய ஒரு அம்சம் இப்போது இருக்கிறது. இதற்கான முயற்சியை செய்யலாம், பிரார்த்தனை செய்யலாம், சங்கல்பம் செய்யலாம், திட்டமிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்லவர்களுடைய துணையோடு நல்ல பலனை அடைவீர்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விடாமுயற்சி செய்து ஒன்றை அடைவீர்கள். இன்றைக்கு வந்து பலன் கிடைக்கும், ஆனால் சுலபமாக இருக்காது. அதனால் இன்றைக்கு முதல்ல நீங்கள் வந்து மைண்ட் செட்டை அப்படி கொண்டு வந்துடணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகின்றது. கடன் பிரச்சனை எப்படி தீருகிறதோ, உடல் உபாதை எப்படி தீருகிறதோ, அதுபோல் உங்களால் முடியாத விஷயங்களை முடிக்கக்கூடிய ஒரு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். என்னால் நல்லா படிக்க முடியல, என்னால் வந்து அன்றாட வேலைகளை கூட செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த நாளில் வந்து ஒரு உற்சாகம், புத்துணர்ச்சி, ஒரு நம்பிக்கையானது பிறக்கும். மிதுன ராசி என்பர்களே, இது நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கின்றது. தனாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் பூர்வ புண்ணியம் துணையாக இருக்கும், குடும்ப நபர்கள் துணையாக இருப்பார்கள். உங்களுடைய தொழிலில் வெற்றி பெறுவதற்கு பூர்வீக சொத்து துணையாக இருக்கும். நீங்கள் வந்து சந்தோஷம் அடைவதற்கு பிள்ளைகள் காரணமாக இருப்பார்கள். புத்திசாலித்தனத்தின் மூலமாக அனைத்து விஷயங்களிலும் நற்பலனை நீங்கள் பெற முடியும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. புத்திரப்பேறு சம்பந்தமான தடை தாமதம் இருக்கக்கூடிய, தீர்வு தெரியாமல் கஷ்டப்படக்கூடிய தம்பதிகள் இன்றைய நாளில் அதை பற்றி சிந்தித்து அதற்காக ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்கிறீர்களோ, மருத்துவரை பார்த்து தெரிந்து கொள்கிறீர்களோ, ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு நல்ல பலன் ஏற்படும். இந்நாளில் உங்களுக்கு பொருள் வரவு நேரடியாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். அது வந்து பண தட்டுப்பாட்டை போக்கும். ஏதாவது ஒரு செயலை செய்யணும், காசு வந்தால் தான் செய்யணும், செய்ய முடியும். இன்றைக்கு அந்த செயலை செய்ய முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு.
இன்றைய நாளில் நீங்கள் நிதானமாக இருந்தால் போதுமானது. நம்பிக்கையோடு பொறுமையாக உங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருந்தால் போதுமானது. நல்ல பலன் வந்து சேரும். பெரிய அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளக்கூடாது. நேரடியாக சொல்லணும்னா இன்றைக்கு கொஞ்சம் பேராசைப்படக்கூடாது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான பலனை தரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. முக்கியமாக இன்றைய நாளில் நீங்கள் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வீர்கள். ஏன் எதற்கு என்று கேட்காமல் ஆராயாமல் உங்களுடைய நலம் விரும்பிகள், பெற்றோர், குறிப்பாக தாத்தா பாட்டி உங்களுக்கு ஏதாவது சொன்னால் அப்படியே பிளைண்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு அது நல்ல பலனை தான் ஏற்படுத்தும். இன்றைக்கு அப்படி உங்களால் செய்ய முடியும். கடகராசி அன்பர்களே, வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை இன்னும் நவீனமயமாக்க முடியும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இப்போது இருக்கக்கூடியதை விட இன்னும் சிறந்த ஒரு வீட்டிற்கு செல்லக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 4ஆம் அதிபதி சுக்கிரன் லாபத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வசதி அதிகமாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். குறிப்பாக இன்றைக்கு என்ன நடக்கும்னா, பிள்ளைகளுடைய லட்சியங்களை, ஆசைகளை உங்களால் நனவாக்க முடியும். எல்லா பிள்ளைங்களும் படிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்காங்களான்னா இல்லை, ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அதனால் பிள்ளைகள் எனக்கு இந்த துறையில் விருப்பம் இருக்கிறது, நான் ஒரு விளையாட்டு வீரனாக வருவேன்னு சொன்னால் நீங்கள் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு அதற்கான பயிற்சியிலையும் அவர்களை சேர்த்து விடுவீர்கள். இது ஒரு உதாரணம். இது போல் உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான அனுகூலமான பலன்கள் இன்றைய நாளில் ஏற்படவிருக்கிறது. குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய உடலினை உறுதி செய்யணுன்ற எண்ணத்தை கொள்வீர்கள். உடலை பலப்படுத்தணும், நல்ல நடைப்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், உணவு கட்டுப்பாடு கொண்டு இருக்கணும், ஆரோக்கியம்தான் எல்லாத்திற்கும் ஆதாரம் என்ற எண்ணத்தை கொள்வீர்கள். 8ஆம் இடத்துல ராகு சஞ்சரித்து கொண்டிருக்கார். அதனால் நிறைய பொருள் நமக்கு வந்துட்டால் கூட, பெரிய செல்வ சீமானா நம்ம ஆயிட்டா கூட அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு ஆரோக்கியம் வேணுமே, அந்த எண்ணமாவது உங்களுக்கு ஏற்படும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு அனுகூலமான பலன் ஏற்படுகிறது. கூட்டு முயற்சி வெற்றி தரும். இன்றைய நாளில் உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தயங்காமல் பிறரிடத்தில் கேட்கலாம். பிறர் உங்களுக்கு தெரியவில்லை, தவறாக செய்கிறாய் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம். அப்போதான் உங்களுக்கு நல்லது தெரிய வரும். அப்படியாக பிறரிடத்தில் அனுசரித்து செல்லும்போது நல்ல பலன் கிடைக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்றைய நாளை நீங்கள் உத்வேகத்தோடு உற்சாகத்தோடு இருப்பீர்கள். சாதாரணமாகவே நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வேகமாக இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. இப்போது அதெல்லாம் இன்னும் அதிகமாக இருக்கும். அஷ்டம சனி நடக்கும்போது இதெல்லாம் அதிகமாகும். அதெல்லாம் குறைய தானே செய்யும்னா அஷ்டம சனி இருந்து கொண்டு தான் இருக்கும். இடையில இப்போ சூரியன் லாப ஆதாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அப்போ சூரியன் பலமாக இருக்கார், ராசிநாதன் பலமாக இருக்கார். அவரோடு குரு இருந்து சந்திரனை பார்க்குறார். சந்திரன் 3ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார்.
அதனால் இன்றைய நாள் வந்து அந்த சந்திரனுக்கு ரெண்டு சுபர்களுடைய தொடர்பு, குருவுடைய தொடர்பு பார்வையினால், சுக்கிரனுடைய தொடர்பு வீடுனால, அவர் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ராசியினால். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு வந்து வீரம், விவேகம், வெற்றி, சாமர்த்தியம், சமயோசித்தம் என்று அனைத்து நல்ல பலன்களும் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு மகத்தான பலன் ஏற்பட போகிறது. பிறருக்கு முன்மாதிரியாக உங்களால் திகழ முடியும். ரோல் மாடல்னு சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் அப்படி ஆவீங்க. நீங்கள் ஒருத்தரை வைத்து கொண்டு இருக்கும்போது அதை பார்த்து நீங்கள் நல்ல நிலைக்கு வந்தபோது உங்களை ஒருத்தர் வந்து முன்மாதிரியாக வைத்துக் கொள்வார். அந்த அளவிற்கு இப்போது உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும். கேதுவுடைய நட்சத்திரங்கள் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ, அதாவது அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரக்காரர்களிடத்தில் கட்டாயம் ஏதோ திறமை ஒளிந்து கொண்டு இருக்கிறது, தேடுங்கள். நீங்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. உங்களுடைய திறமை உலகுக்கு பயன்படும். அதை கொண்டு அதன் பிறகு உங்களுக்கு பேர் புகழ் எல்லாம் அதன் பிறகு வரும். உங்களால் ஏதோ ஒன்று பண்ண முடியும். உதாரணமாக இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னு சொன்னால் இவங்க வந்து மருத்துவம் சார்ந்த துறைகளில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடியவர்கள். மக நட்சத்திரம்னு சொன்னால் மிகப்பெரிய பதவி பொறுப்பு வந்து ஒரு ஆட்சியாளராக வந்து ஒரு மந்திரி பிரதானியாக வந்து மக்களுக்கு நிறைய புதிய விஷயங்களை கொண்டு வரக்கூடிய அம்சம். மூல நட்சத்திரமாக வரும்போது ஆன்மீக சம்பந்தமான விஷயங்கள், தர்மம் சம்பந்தமான விஷயங்கள், பழமையான நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம், நம்முடைய தர்மம், சாஸ்திரம், இது போன்ற விஷயங்கள், மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய விஷயம், இதிலெல்லாம் உங்களால் வந்து பரிமளிக்க முடியும், நிறைய பேருக்கு பலனை தர முடியும். அப்படியாக இன்றைய நாளில் மக நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கல்வி கேள்விகளுக்கு முக்கியத்துவம் தரணும், படிக்கணும். நல்ல விஷயங்களை எங்கேயாவது பேசப்பட்டால் போய் கேட்கணும். சொற்பொழிவு, உபன்யாசம்லாம் நடக்குது, போய் கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அதிலேருந்து எவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும், உங்களுடைய வாழ்க்கைக்கு அதிலிருந்து கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் பெரியவர்கள், உங்களோட வயதில் மூத்தவர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வணக்கம் சொல்லுங்கள். அவர்களிடத்தில் வந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்வதற்கு இருக்கும், தெரிந்து கொள்ளுங்கள். நல்லவர்களாக தெரியும் போது மனம் விட்டு பேசுங்க. நெருக்கமானவர்களாக இருக்கும்போது பிரச்சனைகளை கூட சொல்லுங்கள், உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள், அல்லது நீங்கள் முன்னேறுவதற்கு வழியை கேளுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். பிறரால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தெரியக்கூடிய, உபாயம் தெரியக்கூடிய, வழிகாட்டப்படக்கூடிய நாள் இந்த நாள். கன்னிராசி என்பவர்கள் இந்த நாளில் பொருளை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. சந்திரன் அங்கிருந்து தனகாரகன் குரு பார்க்கிறார். தனஸ்தான அதிபதி பாக்யஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ராசியாதிபதி புதன் லாப ஆதாய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பணம் வரும், பொருள் வரும், வீடு கிடைக்கும், வாகனம் கிடைக்கும், ஆபரணம் கிடைக்கும். எல்லாமே ஒருத்தருக்காக கிடைக்குமா? இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று கிடைக்கும். யார் எதற்கு முயற்சிக்கிறீர்களோ, யார் எதற்கு தகுதி கொண்டு பெற்றிருக்கிறீர்களோ உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கிறதோ அதெல்லாம் இன்றைய நாளில் கிடைக்கும். இது அனுகூலமான நாள். 7ல் சனி இருந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கார். ஒரு சில பேர் இந்த சமயத்தில் தீய வழியில் ஈட்டினாலும் கூட அதுவும் பொருள் தானே அப்படின்ற எண்ணத்திற்கு மட்டும் வந்துவிடக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். நேர் வழியில் சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு மிகப்பெரிய விஷயங்களை உங்களால் செய்ய முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் குழப்பத்திற்கு உட்படக்கூடாது, தெளிவாக இருக்கணும். இன்றைய நாளில் 7 சனி இருந்து பார்க்கும் காலம் மட்டும் நீங்கள் திருமணம் போன்ற விஷயங்களில் உடனடியாக சீக்கிரமாக சுயமாக முடிவெடுக்கிறத தவிர்க்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. பண வரவு, பொருள் வரவு, ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் உயர்வு, முன்னேற்றம் போன்ற விஷயங்கள் சாத்தியம். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் இழந்த வேலை மீண்டும் கிடைக்கும். வேலையை விட்டுட்டு வந்துட்டீங்க, வேறு எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறீங்க, எங்கெங்கேயோ ட்ரை பண்ணீங்க, கிடைக்கல, அந்த பழைய இடத்துக்கே கூட போய் கேளுங்க, திரும்ப கிடைக்கும். 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் வந்து வக்ரகதியில் சஞ்சரித்தா இந்த பலனானது நிறைய பேருக்கு நடக்கும். மீண்டும் பணி செய்த இடத்திற்கே போய் அவர்கள் பணி செய்வார்கள். அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால பார்ட்னர்ஷிப் சரியாக வரல, இல்லை அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு தடை வந்தது, பிரச்சனை வந்தது, நீங்கள் செய்யக்கூடிய அந்த கட்டிடம் வந்து இடிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது, ஏதோ ஒரு விஷயம் அதனால் தடைப்பட்டு போச்சுன்னு சொன்னால் இதன் பிறகு பிஸ்னஸே பண்ணக்கூடாது, நமக்கு சரியாக வரலன்ற காரணம் இல்லை, தசாபுக்திகள் தோதாக இல்லாமல் போயிருக்கலாம். அதனால் மீண்டும் நீங்கள் அந்த தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு யோகமானது இருக்கிறது. அப்படியாக இன்றைக்கு நீங்கள் வந்து இழந்த விஷயங்களை பெறுவது, ஏற்கனவே இருந்த ஒன்று மீண்டும் கிடைப்பது, அப்படியான பலன் இருக்கிறது. இது இன்னும் கூட சொல்லணும்னு சொன்னால் ஒரு சில பேருக்கு வந்து காதல் விஷயங்கள் வந்து கைகூடாமல் தடை ஏற்பட்டிருக்கும். மீண்டும் வந்து இவங்களே பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போய் திருமணம் பண்ணிப்பீங்க. அப்படியான அம்சங்கள் இருக்குது. அதாவது இது வந்து யாருக்கு சொல்கிறதுன்னா, வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப மெச்சூர்டாக இருந்து திருமண வயது வந்தவர்கள் நன்றாக ஒருத்தரை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை இருந்தால் சேர்ந்து ரெண்டு பேரும் முன்னுக்கு வரலாமே, ரெண்டு பேரும் இங்கே வேலை பண்ணுறோம், ரெண்டு பேரும் போய் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் பெரிய ஆளாக வரலாமே, நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுக்கலாமே, இப்படிலாம் கூட உங்களுக்கு எண்ணம் இருக்கும். இது போன்ற பலன்கள் இன்றைய நாள் ஏற்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைக்கு பேச்சாற்றல் மிகுந்திருக்கும். இன்றைய நாளில் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுத்த வாக்குறுதியை உங்களால் காப்பாற்ற முடியும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் இரவு 7:45 மணி அளவு வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறது. அதனால் ஆகார நியமம் கொண்டு இருக்கணும். சனிக்கிழமையாக இருக்கிறது. காலையிலையோ மாலையிலையோ முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்சால் மௌனமாக இருங்க. அதுவும் கூட ஒரு விரதம்தான். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்று இரவு நேரத்தில் உங்களுடைய நட்சத்திரமானது ஆரம்பிக்கும். இரவு 7:45 மணிக்கு பிறகு 8 மணியிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் நடப்பில் இருக்கும். அதனால் இரவு ஆகாரம் எளிமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். சீக்கிரமாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை, வேலை முடித்து வீட்டுக்கு போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுது. அதனால் எளிய ஆகாரத்தை இரவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கிறது நல்லது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். அஷ்டமஸ்தானம் வலுத்திருக்கிறது. விரய பாவத்தில் சந்திரன் இருக்கார். அவர் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கு செலவுகள் இருக்கும். ஆனால் அந்த செலவுகள் நீங்கள் செய்தாக வேண்டிய நல்ல செலவாக இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு வீட்டு உபயோக பொருள் வாங்குறீங்க, உங்களுடைய பயன்பாட்டிற்காக ஒரு கணினி, லேப்டாப், ஃபோன் வாங்குறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அது தேவை தான். ஆனால் அதில் வந்து நீங்கள் ரொம்ப ஆடம்பரமாக போகாமல் இருக்கிறது நல்லது. அதிக கடன் வாங்குவதை இந்த காலகட்டத்தில் நீங்கள் தவிர்க்கணும், குரு 8ல் இருக்கிற வரைக்கும். ஆனால் கடன் வாங்குறது நல்லது. தேவையான விஷயங்களுக்கு, பயனுள்ள விஷயங்களுக்கு கடன் வாங்கலாம். சக்திக்கு மீறி பெரிய கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆடை ஆபரணங்களை வாங்க முடியும். ஆபரணம் சொல்லும்போது அது தங்கமாக வைரமாக தான் இருக்கணும், பிளாட்டினமாக இருக்கணும், வெள்ளியாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. தினசரி பயன்படுத்தக்கூடிய நம்ம அணிகலன்கள் அதை வந்து வாங்கக்கூடிய யோகமும் கூட ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. உங்களுக்கான நல்ல ஆடைகளை வாங்கலாம், காலணிகள் வாங்கலாம், பேக் வாங்கலாம், வாகனங்களை வந்து புதுப்பிச்சுக்கலாம். இப்படியான அம்சங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். இதற்காக செலவு செய்ய முடியும். நல்ல செலவு செய்து அதனால் நிறைய பயன்பாட்டை அனுபவிக்க முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் மேலோங்கி இருக்கும். நம்ம வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்கணும், ஒரு 100 ரூபாய் ஒருத்தருக்கு வந்து தர்மம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணமானது ஏற்படும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது நீங்கள் அதுக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அந்த இடத்துலேருந்து நாசுக்காக நீங்கள் உங்களை விடுவித்து கொள்ள வேண்டியது அவசியம். தனுர் ராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. குரு பார்வை ராசிக்கு கிடைக்கிறது. சந்திரன் லாப ஆதாய ஸ்தானத்தில் சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். மூன்றாம் இடத்துல ராகு இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் பெரிய விஷயங்களை கூட நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும்னு சொன்னால் அதை பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக நீங்கள் ஆசைப்படுவீங்க. பெருசாக ஆசைப்பட்டால் ஓரளவுக்காவது செய்ய முடியும். இது படிக்கிற பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லா பொருந்தும். நான் 100 மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் படித்தா தான் ஒரு 80 மார்க்காவது உங்களால் வாங்க முடியும். இல்லை நான் பாஸ் பண்ணால் போகிறோம், 40 மார்க் எடுத்தால் போகிறோன்னு சொன்னால் பாஸ் பண்ணுறதே கஷ்டமாயிடும். அதனால் நல்ல விஷயங்கள்னு சொல்லும்போது அதிகமாக நீங்கள் ஆசைப்படணும். அப்படியாக இன்றைய நாள் ஆசைப்பட்டது அடைய முடியும். லாபம் மிகுதியாக இருக்கும். இன்றைய வேலைகள் சுலபமாக இருக்கும். இன்றைக்கு பிறருக்காக நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பிறருக்காக செலவு செய்கிறேன், பொருள் செலவு செய்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா, விடுத்த இடங்களுக்கு அழைத்து கொண்டு போகிறேன், வைத்தியம் பார்க்க மருத்துவரிடத்தில் அழைத்து கொண்டு போகிறேன், இப்படிலாம் சொல்லியிருந்தால் அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து மகத்தான பலாபலன்கள் ஏற்படவிருக்கிறது.
நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல தவறாக தெரியாமல் ஏதோ ஒன்று செய்திருந்தால் அது பிரச்சனைக்குள்ளாகி இருந்தால் அதை சரி செய்ய முடியும். நீங்களே உங்களுடைய தவறுகளை சரி செய்யக்கூடிய நாள் இந்த நாள். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் ரொம்ப அக்கறையாக இருக்கணும். அவர்களிடத்தில் நன்றாக பழகி நண்பர்களாக இருந்து நல்லது கெட்டது நாசுக்காக அவர்களுக்கு எடுத்து சொல்லணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இருக்கிறது. உயர்ந்த மனிதர்களை இன்றைய நாளில் நீங்கள் சந்திப்பீங்க. அவர்களிடத்தில் பேசுவதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும். இன்றைக்கு ஒரு பெரிய மனிதரை பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா நீங்கள் முயற்சிக்கலாம். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு பொன்னான நாளாக இருக்கிறது. உங்களை குறை சொல்லி கொண்டிருந்தவர்கள் இப்போது பாராட்டப் போகிறார்கள். உங்களை பற்றி கம்ப்ளைண்ட்லாம் போட்டுட்டு இருந்தவங்க இப்போ வந்து உங்களை பற்றி நல்ல கமெண்ட்டு போடுவாங்க. இது வந்து வேலை செய்கிற இடத்துல பொருந்தும். அதுபோல் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் வேலையாட்கள் உங்களுக்கு சரியாகவே அமையலை, உங்களுக்கு ஒத்துழைக்கவே இல்லைன்னா இப்போ ஒத்துழைப்பாங்க. 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சந்திரன் பலமாக இருக்கார். அந்த இடத்திற்கு குரு பார்வையானது கிடைத்து கொண்டு இருக்கிறது. ராசிநாதன் சனி 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் குருவுடைய வீட்டில். அதனால் நீங்கள் வந்து உங்களிடத்தில் இருந்த குறைகள், பலவீனங்கள் இதெல்லாம் சரி செய்து கொண்டே வந்து கொண்டு இருக்கிறீங்க. அதனுடைய பலன் வந்து இப்போ அனுபவிக்க போகிறீங்க. நண்பர்களும் கூட உங்களிடத்திலிருந்து கொஞ்சம் விலகி இருந்தால் இப்போ நெருங்கி வருவார்கள். எதனால் இது அப்படின்னு கேட்கும்போது, ஜென்ம சனி காலம் நடந்தது, அப்புறம் 2ஆம் இடத்துல சனி இருந்தார், பிறகு வந்து ராகு வந்து 2ஆம் இடத்துல வந்திருக்கார், 8ல் கேது இருக்கார். ஏதோ குழப்பம், ஏதோ ஒரு தயக்கம், எதுலேயும் பற்று இல்லாமல் விருப்பம் இல்லாமல் நீங்கள் ஒரு மாதிரி இருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். ராகு கேதுக்கள் அப்படியே இருந்தாலும் சனி 3ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. இன்றைய சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். சுக்கிரன் 5ஆம் இடத்துல மிகச்சிறந்த பலனை தரக்கூடியவராக இருக்கார். புதன் ராசியை பார்க்கிறார். 1, 5, 9ஆம் அதிபதிகள் அனுகூலமாக இருக்கிறார்கள். அதனால் ராகு கேது உங்களுக்கு தடையாக இருந்தாலும் கூட இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களை யாரெல்லாம் புறக்கணித்தார்களோ நிராகரித்தார்களோ அவர்களெல்லாம் இப்போது அங்கீகரிக்கப் போகிறார்கள். நீங்கள் நிறைய இடத்துல வேலைக்கு முயற்சிக்கிறீங்க, வேலை கிடைக்கல. ஏற்கனவே முயற்சித்த இடத்திற்கு கூட மீண்டும் அப்ளிகேஷன் போடுங்க, திரும்ப முயற்சி செய்யுங்க. அங்கே தான் நம்ம ட்ரை பண்ணிட்டோமே அப்படின்னு அதை விட வேண்டாம். அதுபோல் வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏற்கனவே ஒரு இடத்துல நீங்கள் உதவி கேட்டு அவர் மறுத்து இருந்தாலும் கூட மீண்டும் ஒரு முறை, ஏற்கனவே ஒரு முறை கேட்டிருந்தேன், நீங்கள் செய்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, இல்லை உங்களால் செய்ய முடியும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நல்ல விஷயத்துக்கு தான் கேட்குறேன், படிக்கிறதுக்கு தான் கேட்குறேன், பிஸ்னஸ் தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி தாராளமாக சொல்லலாம். பிறரோடு சேர்ந்து இருந்து தான் நம்ம வந்து வாழ வேண்டியது இருக்கிறது. அப்படியான விஷயங்களை செய்யும்போது பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருக்கணும், தயார்படுத்துதலோடு இருக்கணும், தெளிவாக இருக்கணும்.
நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். அதை ரெண்டு விதமாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வேலைக்கு போனால் நல்லது, இன்றைக்கி ஆப்சென்ட் ஆகக்கூடாது. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனால் காலேஜுக்கு போனால் நல்லது. இன்னொன்று, நீங்கள் வேலை செய்யும்போது அந்த நேரத்தில் லைவில் இருக்கணும். ஏதோ ஒன்றை நினைத்து கொண்டு பாஸ்ட்டுக்கோ ஃப்யூச்சருக்கோ போயிடக்கூடாது. அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு வந்து மிகச்சிறப்பாக உங்களால் பேச முடியும், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியும், உங்களுக்கு தெரிந்த அந்த வேலையை மிகச்சிறப்பாக பிறருக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். அது ஒரு கலை. நம்ம ஒன்றை செய்கிறோன்னு சொன்னால் அது செய்கிறதுல நிறைய பேருக்கு இல்லடியாக இருப்பாங்க, ஆனால் பிறருக்கு சொல்லிக் கொடுக்க தெரியாது. இன்றைக்கு உங்களால் அது முடியும். கும்பராசி அன்பர்களே, இது வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 9ஆம் பாவத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ தந்தை மகிழும்படியாக நடந்து கொள்ள முடியும். தந்தை உங்களுக்கு வந்து கேட்டதை செய்து கொடுப்பார். பெரியவர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவார்கள். பெரியவர்களுடைய ஆசி அனுகூலம் உங்களுக்கு இருக்கும். இறை அனுகூலம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இஷ்ட தெய்வம் தெரியாது, இன்றைய நாளும் முயற்சிக்கலாம். நிறைய பேருக்கு குருவுடைய விருப்ப தெய்வமாக இருக்கும் குரு, எனக்கு எல்லாம் குரு தான் அப்படின்ட்டு அந்த குருவை இன்றைக்கு சென்று உங்களால் பார்த்து விட்டு வர முடியும். குருவுடைய தரிசனம் செய்ய முடியும், குருவை தரிசிக்க முடியும், குருவுடைய அனுகிரகம் கிடைக்கும். 9ஆம் பாவம்ன்றது இது போல் உயர்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. ராசியில் ராகு இருக்கும்போது குரு பார்க்கறதுனால நீங்கள் அந்த விஷயங்கள்லேருந்து வெளிப்பட்டு போகாமல் சம்பிரதாயங்கள்லாம் ரொம்ப நாட்டத்தோடு உங்களால் இருக்க முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு வந்து நீங்கள் தேவையான பொருள் கிடைக்க பெறுவீர்கள். பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவர்கள் வந்து இப்போ வந்து பண தேவை பூர்த்தி அடைய பெறுவீர்கள். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாளில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு எது வரும், உங்களுக்கு எவ்வளவு தேவை, உங்கள் தகுதி என்ன அப்படின்றத தெரிந்து கொண்டு பிஸ்னஸ் பண்ணணும். மூலதனம் அதில் போடணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். தெரிந்து கொண்டு கடன் வாங்கணும். தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து ஒரு உதவியை பிற இடத்துல கேட்கணும். இது மாதிரி இருக்கும்போது அந்த வேலை நடக்காது. மிக சரியாக இருக்கும்போது வேலை நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்த நாளில் வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் மீண்டு வரலாம். நிறைய கடன் வாங்கி வச்சிட்டீங்க, நிறைய செல்வத்தை வந்து தேவையில்லாத செலவு செய்து இழந்து விட்டீர்கள். மீண்டும் அந்த செல்வத்தை சேகரிக்க முடியும். அதற்கான ஆரம்பமாக இந்த நாள் அமையும். உடலை வந்து கெடுத்து கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னால் மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சரிப்படுத்தி பயிற்சிகள்லாம் செய்து ஆகார நியமெல்லாம் கை கொண்டு நல்ல விஷயங்கள் யோகாசனம் தியானம்லாம் செய்து மீண்டும் நல்ல ஆரோக்கியத்தை பெற முடியும். இப்படியாக இழந்த விஷயங்கள், முக்கியமான தேவையாக இருக்கக்கூடிய விஷயங்களை அடையக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்குது.
மீனராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கின்றது. அதனால் நிதானம் கவனம் தேவை. சந்திரன் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கார். சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். ராசியில் சனி இருக்கார். அதனால் பிறரோடு விரோதம் வேண்டாம். கடன் வாங்குறது கொடுக்கறதுல கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். உங்களுடைய பணியில் மட்டுமே கவனத்தோடு இருக்கணும். குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல் உங்களுடைய பணி என்னன்றது திட்டமிட்டு அதிலேயே கவனமாக இருந்தால் இந்த பணிகள் அனைத்தும் மிக சிறப்பாக நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையாக உழைக்க வேண்டியதற்கும் போராட வேண்டியதற்கும் உங்களை நிரூபிக்க உங்களுடைய கடமைகளை செய்ய. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் விடாமுயற்சி செய்து கடினமாக உழைத்து உங்களுடைய வேலையை செய்வீங்க. இன்றைக்கு வந்து தூக்கம், ஓய்வு, நேரத்திற்கு சாப்பிட்றது கொஞ்சம் தள்ளி போகலாம், ஆனால் வேலை நடந்துடும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள். தெளிவாக இருக்கணும். காலையிலேயே நீங்கள் கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நாளை தொடங்குறது நல்லது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால சயன ஏகாதசி, விசேஷமான ஒரு ஏகாதசி. அந்த ஏகாதசியினுடைய மகத்துவங்கள், வழிபாட்டு முறைகள்லாம் நாளைய நாளில் தெரிந்து கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.